Hi friends, welcome to Kamadhenuakshayam. நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது வெண்டைக்காய் புளி குழம்பு. ரொம்ப ஈஸியாக டேஸ்டியாக எப்படி பண்ணலான்னு வாங்க பார்க்கலாம். இதுக்கு தேவையான பொருட்கள் பார்த்துடலாங்க. வெண்டைக்காய் இது மாதிரி சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணிக்கலாம். நான் இன்றைக்கி சுண்டாக்காய் எடுத்திருக்கேன். நான் இன்றைக்கி சின்ன வெங்காயம் பெரிய வெங்காயம் ரெண்டும் சேர்த்து தான் எடுத்திருக்கேன். வரமிளகா, கருவேப்பிலை, இஞ்சி சேர்த்துக்கலாம். ஒரு தக்காளி போதுங்க. தனியாக ரெண்டு டீஸ்பூன் எடுத்துக்கலாம். மிளகு சீரகம் அரை டீஸ்பூன் எடுத்துக்கலாம். புளி ஒரு எலுமிச்சம்பழம் சைஸுக்கு எடுத்துக்கலாம். தண்ணி விட்டு நல்லா கரைச்சி வச்சுக்கலாம். ஒரு பத்து நிமிஷத்துக்கு அது ஊறட்டும். கடாயில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் காயட்டும். தனியாக சேர்த்துக்கலாம். மிளகு சீரகம் சேர்த்துக்கலாம். இஞ்சி, கருவேப்பிலை, வரமிளகா சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை நல்லா பொரிஞ்சு வரட்டுங்க. அப்போ நல்லா ருசியாக இருக்கும் குழம்பு. இப்போ வெங்காயம் சேர்த்துக்கலாம். வெங்காயம் கண்ணாடி பதம் வர வரைக்கும் வணக்கிக்கலாங்க. போதும். இப்போ தக்காளி சேர்த்துக்கலாம். தக்காளி நல்லா மசிஞ்சு வரட்டும். வீடியோ பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னா எனக்கு கொஞ்சம் சப்போர்ட்டிவாக இருக்கும். தக்காளி நல்லா மசிஞ்சிருச்சு, போதும். ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இப்போ இதை மையாக அரைச்சிட்டு வந்துடலாம். மசாலா அரைச்சிட்டு வந்தாச்சுங்க. கடாயில் ஒரு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் காயட்டும். நம்ம கட் பண்ணி வச்சுருந்த வெண்டைக்காயெல்லாம் இதில் சேர்த்திக்கலாம். நல்லா ரெண்டு நிமிஷத்துக்கு வணக்கி விட்டுக்கலாம். வெண்டைக்காயோட வழுவழுப்பு தன்மையே போகிற அளவுக்கு வணக்கிக்கலாம். போதும், நல்லா வதங்கிருச்சு.
இதை தட்டில் மாற்றி வச்சிடலாம். இப்போ அதே கடாயில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் காயட்டும். கடுகுளுந்தம் பருப்பு சேர்த்துக்கலாம். பதினஞ்சு இருபது பல் போல் பூண்டு சேர்த்துக்கலாம். பூண்டு நல்லா வதங்கட்டுங்க. வெங்காயம், கருவேப்பிலை, வரமிளகா சேர்த்துக்கலாங்க. வெங்காயம் நல்லா வதங்கட்டும். இப்போ சுண்டைக்காய் சேர்த்துக்கலாம். நல்லா ரெண்டு நிமிஷத்துக்கு வணக்கிக்கலாம். சுண்டைக்காய் நல்லா வணங்கிருச்சு, போதும். இப்போ வணக்கி வச்சுருந்த வெண்டைக்காயை சேர்த்திக்கலாம். அரைச்சி வச்சுருந்த மசாலாவை சேர்த்திக்கலாம். குழம்புக்கு தேவையான தண்ணி சேர்த்திக்கலாம். குழம்புக்கு தேவையான உப்பு சேர்த்திக்கலாம். சுண்டைக்காயில் உப்பு இருக்கனால பார்த்து சேர்த்திக்கலாம். ஒரு முறை கலக்கி விட்டு மூடி வச்சிடலாம். அஞ்சு நிமிஷத்துக்கு மீடியம் ஃப்ளேம்லேயே இருக்கட்டும். பாருங்கள், இப்போ வெண்டைக்காயில் ஒரு எழுபத்தஞ்சு சதவீதம் வெந்திருக்கும்.
இப்போ ஊற வச்சுருந்த புளியை கரைச்சி சேர்த்துக்கலாம். நல்லா கலந்து விட்டு மூடி போட்டுடலாம். இப்போ பாருங்கள், நம்ம குழம்பு ரெடி ஆயிடுச்சு. எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு வந்து நல்லா சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. சுண்டக்காய் ஆப்ஷனல் தாங்க, உங்களுக்கு விருப்பம் இருந்தால் சேர்த்திக்கலாம். போதும், குழம்பு நல்லா வெந்துருச்சு. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். காமதேனு அக்ஷயத்துக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.